ஸ்ரீ மாத்ரே நமக. சிவா திருச்சிற்றம்பலம். கருணையே வடிவமாக விளங்கக்கூடிய எங்களது காமாட்சி அம்பிகையினுடைய தனிப்பெரும் கிருபையாலும் ஏகாம்பரநாத சுவாமியினுடைய தனிப்பெரும் ஆசியாலும் நமது கழுக்குன்றத்து கற்பகமாக விளங்கக்கூடிய எங்களது அப்பாவினுடைய தனிப்பெரும் மகத்துவமான கிருபையாலும் காசி யாத்திரையிலே மங்களவாரமான செவ்வாய்க்கிழமையான இன்று யாரும் எதிர்பார்க்க முடியாத, அடியேனும் நினைத்து கூட பார்க்க முடியாத ஒரு மகோன்னதமான உச்சிக்கால பூஜையிலே பெருமானுடைய விஸ்வநாத பெருமானுடைய அபிஷேகமும் அலங்கார தீபாராதனையும் வெஞ்சாமர வீச்சமும் அதோடு சுவாமிக்கு சாற்றிய நெய் வழிய வழிய கிடைக்கக்கூடிய மகா பிரசாதமும் கிடைக்கப்பெற்று என்னை வாழ வைக்கக்கூடிய வள்ளலாக இருக்கக்கூடிய விஸ்வநாத பெருமானின் தனிப்பெரும் கிருபையோடு சுவாமியினுடைய கோபுர வாசலுக்கு கீழே இருந்து அடியேன் காமாட்சி ராஜா. வாழ்க்கை ஒரு அழகான பயணம். சிவா திருச்சிற்றம்பலம்.